Ram Ram. வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அமைதி, அமைதிங்கிறது எப்படி இருக்கணும், இது நாம கத்துக்க வேண்டிய பாடம். ஒருத்தர் நம்மளை திட்டுறா அப்படின்னா அதுக்கு நீ ரெஸ்பாண்ட் பண்ணாதான் அது உனக்கானது. நீ ரெஸ்பானே பண்ணல, கட்டையாட்டம் ஜடமாட்டம் இருந்துட்ட அப்படின்னா அது அவாலேயே போய் சேரும். அதை விளக்குற மாதிரி ஒரு அழகான கதை. ஒரு ராஜ வம்சத்தை சேர்ந்த ஒரு அரசர் திடீர்னு ஆசை எல்லாத்தையும் திறந்துட்டு வெறும் கோமணமும் ஒரு திருவோடும் மட்டும் எடுத்துட்டு ரோட்ல இறங்கி வர்றார். அந்த ஊருக்கு வந்த உடனே அந்த ஜனங்கள்லாம் அவரை துவேஷிக்கிறது. என்ன இப்படி இவர் இருக்கிற கிட்ட, இவர்கிட்ட இருக்கிற காசு என்ன, ராணிகள் என்ன, எத்தனை வேலையாள்கள், எத்தனை சாப்பாடு வகை வகையா, செல்வம் என்ன, பொருள் என்ன, இவ்வளவு வச்சுக்கிண்டு இவர் ஒண்ணுமில்லாத ஆண்டியா இப்படி தெருவுல நடந்து போறாளே, இவருக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கல்லை எடுத்து அடிக்கிறா அவர் மேல. அவர் எதுக்குமே சலனம் இல்லாம போயிண்டே இருக்கார். நீ ரெஸ்பாண்ட் பண்ணாதானே அது உனக்கு. அந்த விஷயம் அவருக்கு தீர்க்கமா தெரிஞ்சு போச்சு. நமக்கு தான் இன்னும் புரியல. ஒருத்தர் யாரான உன்னை திட்டினா உடனே நம்ம வாய் சும்மா இருக்க மாட்டேங்கிறது ஒரு பதில் பேச்சு பேசிடுறது. அந்த மாதிரி பேசாத, உனக்கானதா இருந்தா அது உன்கிட்ட வரும். இவர போயிட்டே இருக்கார். இப்படி போயிட்டே இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரு பாடம் சொல்லணுமே, இதுல இருந்து ரொம்ப அவஸ்தையா போயின்னு இருக்கு. நேரம் ஆக ஆக எல்லாரும் வந்து கேக்குறா, இதுக்கு ஒண்ணுமே அலட்டிக்காம இப்படியே ஜடம் மாதிரி போயின்னு இருக்கலே, உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு எதுவும் இல்லையா அப்படின்னு. சொல்றேனே, இப்போ நான் போன ஊர்ல ஒருத்தர் எனக்கு நன்னா வெல்லம் போட்டு நல்லா பாயசம் கொடுத்தார். நான் வெல்லம் ஸ்வீட் சாப்பிட்றது இல்லைன்னு முடிவெடுத்தேன் ஒரு மாசமா. அவர் கொண்டு கொடுத்தவொடனே அதை நான் ஏத்துக்கல, எனக்கு வேண்டாம், நான் இப்போ அந்த சாப்பிட்றது இல்லைன்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், அதனால இது எல்லாமே நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நான் ஏத்துக்கல அப்படின்னா அந்த ஸ்வீட்டு அவளுக்கிட்டே போயிடும் இல்லையா? அதே மாதிரி நீங்க சொன்ன இத்தனை வசவுகளும் இத்தனை திட்டுகளும் நான் மனசுலயே வாங்கிக்கல, அறிவுலயே எடுத்துக்கல, அதுக்கு ரெஸ்பானே பண்ணல. அதாவது அதுக்கு நான் பதில் வார்த்தை உங்ககிட்ட சொல்லல.
ஏன் எதுக்கு ஏன் இப்படி பேசுற ஏதான்னு சொன்னேன் நான் உங்ககிட்ட சொல்லலை. ஸோ அந்த ஊர்ல நன்னா ஒரு ஸ்வீட்டு செஞ்சு எனக்கு கொண்டு கொடுத்தா வேண்டான்னுட்டேன், அது அவாலே எடுத்துண்டா. இப்போ இந்த ஊருக்கு வந்திருக்கேன், நீங்க எல்லாரும் வசவு பாடுறேன், நான் எதுவுமே எடுத்துக்கல, அந்த பழியும் பாவமும் உங்களையே சேரும் அப்படின்னு விட்டாரு அவர். ரைட்டு தானே? நாம எதுவுமே சிந்திக்கிறது இல்லை, இங்க யோசிச்சாதானே நமக்கு புத்தி தெளிவடையும். என்ன அருமையான கதை. அமைதியா இருக்கிறது எவ்வளவு உத்தமங்கிறது இதை பாருங்க. நாய் குலைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாம பேச்சு வழக்குல சொல்றது, நாய்க்கு வேலை இல்லை குலைச்சுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவா. உன்னை பார்த்து குலைக்கிறதா, உன்னை பத்தி பேசுறதா, எதுவா இருந்தாலும் நீ அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாத, பதில் கொடுக்காது. அப்போ அவரை இதுவும் உங்களுக்கு தானே அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே போறாராம். அது யாரு அப்படின்னா புத்தர். புத்தர் போதி மரத்துல உக்காண்டு அவருக்கு ஞானம் கிடைச்சது. அவரோட அறிவுரை போதனை எல்லாரும் வாங்கிக்கிறா. அவர்கிட்ட இத்தனை சீடர்கள் இருக்கா, ஒத்தொத்தரையும் உருவாக்குறார். ஒத்தொத்தரையும் உருவாக்கின உடனே அவர் என்ன செய்யறார், என்ன செய்யணும், அதை செய்யறதுக்கு இதுதான் கதை. ஒரு ஒரு கதை மூலமா ஒத்தொத்தருக்கும் புரிய வைக்கிறாரு, ஒரு ஒரு ஊருக்கும். இப்படி எடுத்துட்டு போயிட்டே இருக்காரு. அந்த திருவோடையும் எடுத்துட்டு போயிட்டே இருக்காரு. அவரை பற்றற்ற நிலையை வந்துட்டார்ல, ஆசைதான் அழிவுக்கு காரணம்னு. நாமளுமே எல்லாத்துக்கும் ஆசைப்படுறது, ஆசை அளவில்லாதது, எவ்வளவு வந்தும் அடங்கவே மாட்டேங்கிறது அந்த ஆசை. நமக்கு என்ன வேணுமோ அதை நாம எடுத்துக்கிறோம், வாங்கிக்கிறோம், சாப்பிட்றோம், வைக்கிறோம். அதுலயும் கொஞ்சம் கொஞ்சம் கட்டுப்பாடு வந்துடுத்தோம். நான் இதை வெளியில போனா இதை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நமக்குள்ளர ஒரு கட்டுப்பாடை வச்சுட்டோம்னா நாமளும் உயர்ந்த நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறலாம். முன்னேற்றத்துக்கான ஒரு பாதை. இந்த பக்குவம் எல்லாருக்கும் வரணும். இதுதான் ரொம்ப ரொம்ப அடிப்படையான இது வழி. அமைதி. சிரிச்சுண்டே அந்த இடத்த கடந்து போயிடணும், இல்ல காதுல விழாத மாதிரி சிரிச்சுண்டே போயிடணும். திரும்பியே பார்க்க கூடாது, அந்த இடத்த நம்ம கிராஸ் பண்ணிடணும். உன்னை யார் என்ன துவேஷிச்சா என்ன, சிரிச்சா என்ன, பேசினா என்ன, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு பற்றற்ற நிலையா போயிடணும். இந்த அமைதி எல்லாருக்கும் வந்து போச்சுன்னா யாரையுமே கண்டுபிடிக்க முடியாது. எல்லாத்துலயும் நம்ம தான் தேடுறோம், நம்ம தான் பார்க்குறோம் அப்படின்னு. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.